நமது புதுயுகத்தில் நாளை தமிழ் புத்தாண்டு தின சிறப்பு நிகழ்ச்சிகள் காலை 9 மணிக்கு.
இன்னைக்கு இருக்கிற பண்பாடு படாத பாடுபடுதா இல்லை படர்ந்து வளர்கிறதா?
நானும் பார்க்குற எல்லா நாடகத்திலையும் அடுத்தவ புருஷன் மேலேயே லவ் வருதுங்க. எனக்கு கல்யாணமாகி 14 வருஷம் ஆச்சுங்க. எவளாச்சும் என்னை லவ் பண்றாளா?
ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? உண்மையிலேயே மாமியா மருமக ஒன்னா இருந்து இருக்கக்கூடிய ஒரே செயல் சீரியல் பார்க்கறது மட்டும்தான்.
அன்னைக்கு தான் செஞ்ச மண் பொம்மைக்கு கூட ஆடை போட்டு அழகு பார்த்தாங்க தமிழன். இன்னைக்கு அரைகுறை ஆடையில கலாச்சாரம்னு சுத்திக்கிட்டு திரிறீங்க.
பிஸ்ராந்தையாருக்கும் கோப்பெருஞ்சோழனுக்கு இருந்த நட்பு எப்படி தெரியுமா? இமைக்கும் இதயத்திற்கும் இடையே இருந்த நட்பு. இதயம் துடிப்பை நிறுத்தினால் இமைகளும் நிறுத்திவிடும், அதான் நட்பு.
பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் அண்ணா சிங்காரவேலு தலைமையில் நடைபெற்ற சிந்திக்க வைக்கும் சிறப்பு பட்டிமன்றம் நமது புதுயுகத்தில் தமிழ் புத்தாண்டு தின சிறப்பு நிகழ்ச்சிகளை கண்டு மகிழுங்கள்.